அதில் ஒரு சிலருக்கு வந்து எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குங்க. வெல்வெட்டும் ரொம்ப சிறப்பு தான். அதை காட்டிலும் பட்டு துணியில் வந்து இது மாதிரி ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி இதுவே வந்து ஒரு வியாபார ஸ்தலமாக இருக்குது அப்படின்னா கல்லாப்பட்டியிலே வந்து இந்த பச்சை நிற துணியை வந்து நம்ம வச்சுக்கலாம். இது வந்து மகாலட்சுமிக்கு உகந்ததல்ல. ஏன் அப்படின்னா அதில் நிறையா வந்து கெமிக்கல் கலந்துருக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு எந்த தொழில் பண்ணாலும் அதில் வந்து முக்கியமாக வந்து அந்த பொருளை வாங்குறதுக்கு ஜனங்கள் வரணும். ஜனங்கள் வந்து அது வர்றவங்க கடன் வாங்கிட்டு போகிறவங்களா இருக்கக்கூடாது, காசு கொடுத்து வாங்கிட்டு போகிறவங்களா இருக்கணும். அப்போ வியாபாரம்னா நமக்கு லாபம் கிடைக்கணும்னா பணம் கொடுத்து வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் நமக்கு கிடைச்சாதான் அதன் மூலமாக நம்ம லாபம் சம்பாதிக்க முடியும். அப்படி வியாபார விருத்தியை உண்டு பண்ணுறதுக்கு ஜனவசியத்தையும் பொருளாதார பெருக்கத்தையும் வியாபார லாபத்தையும் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ வந்து இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து எல்லாருமே வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் வந்து விருத்தி ஆகணும், அந்த தொழில் மூலமாக நமக்கு பணம் வந்து நமக்கு கிடைக்கணும், அந்த வருமானத்தின் மூலமாக நம்ம வந்து தேவைகளை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே தொழில் பண்ணுறோம். அதில் ஒரு சிலருக்கு வந்து எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குங்க. அப்போ தோல்வி அடையும் போது என்ன ஆகுது, எவ்வளோ கடன் வாங்கி போட்டாலும் அந்த கடன் மீடேறவே மாட்டேங்குது, மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி போடுற மாதிரி இருக்குது. இப்படி கடன் வாங்கி தொழில் செய்தாலும் அந்த தொழில் வந்து லாபகரமாக ஆகணும் அப்படின்னு சொன்னால் சில தாந்திரீக பொருட்களை வந்து நம்ம வந்து வியாபார ஸ்தலத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தாந்திரீக பொருட்கள் மூலமாக அந்த இடத்துல ஐஸ்வர்யம் பெருகும். அப்போ ஐஸ்வர்யம் பெருகும்போது மகாலட்சுமியுடைய அனுகிரகங்கள் கிடைக்கும், குபேர சம்பத்துகள் கிடைக்கும், நமக்கு அந்த வியாபாரத்திற்குண்டான அந்த தன்மைகள் வந்து ரொம்ப அதிகப்படியான தொழில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு சொன்னால் வாசனை திரவியங்கள்னு சொல்லக்கூடிய கஸ்தூரி, அரகஜா, புனுகு, கோரோசனை, குங்குமப்பூ, இது மாதிரி அந்த வாசனை தரக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் வந்து நாம் சேகரித்து, இப்போ அரக்கஜா வந்து நம்ம மை வடிவில் இருக்கும், புனுகு வந்து மை வடிவில் இருக்கும், கஸ்தூரியும் வந்து மெழுகு வடிவில் இருக்கும். மற்றதெல்லாம் வந்து இப்போ குங்குமப்பூவெல்லாம் வந்து ஒரு மெல்லிய நூல் போல் இருக்கும். அதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும், நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த குங்குமப்பூவோட இந்த ஜவ்வாது, மறிக்குழுந்தை வந்து ஒரு சின்ன 2-3 கொழுந்தை எடுத்து உள்ளே போட்டு அதையும் நம்ம பவுட்ரு பண்ணி இதையெல்லாம் வந்து மொத்தமாக ஒரு பவுட்ரு வடிவில் அந்த மையம் அந்த அரகஜா கோரோசனை இந்த இதுகளோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு நெய் எடுத்து கலந்தீங்கன்னா ஒரு மை வடிவில் வந்துடும். இந்த மை வடிவில் வர்றதை ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பட்டு போல் இருக்கும் இல்லையா, அந்த பட்டு போல் இருக்கக்கூடிய அந்த துணியில் நாம் வந்து இதை என்ன செய்யணும், ஓம் அப்படிங்கிற போட்டு அந்த ஸ்ரீம் அப்படிங்கிற எழுத்தை அந்த மையிலேயே எழுதி பச்சை நிற துணியில் அந்த வெல்வெட்டு துணியாகவும் வச்சுக்கலாம் அல்லது பட்டு துணியாகவும் வச்சுக்கலாம். வெல்வெட்டும் ரொம்ப சிறப்பு தான். அதை காட்டிலும் பட்டு துணியில் வந்து இது மாதிரி ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி அதை வந்து ஒரு 6 மடிப்பு மடித்து அதை வந்து நீங்கள் கல்லாப்பட்டிலேயோ அல்லது உங்கள் பாக்கெட்லேயோ நீங்கள் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கலாம், ஒரு தொழிலில் உள்ள பொருட்களை வந்து விற்பனை செய்யக்கூடியவராக இருக்கலாம். நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னு சொன்னால் இந்த பின்னாடி பேண்ட் பாக்கெட்டுகளெல்லாம் வைக்கக்கூடாது, கர்ச்சிப் மாதிரி நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய முன் பாக்கெட்டில் தான் வைக்கணும். ஏன்னா நமக்கு வந்து எதிர்த்து உட்கார்ந்துருக்கிறவங்களை வந்து வசியம் பண்ணக்கூடிய சக்தி நமக்கு அது தேவைப்படுங்கிறதுனால அதை வச்சுக்கலாம். இதுவே வந்து ஒரு வியாபார ஸ்தலமாக இருக்குது அப்படின்னா கல்லாப்பட்டிலேயே வந்து இந்த பச்சை நிற துணியை வந்து நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வச்சுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் சாம்பிராணி புகை போடுறது, தூபம் போடுறது, குங்கிலிய புகை போடுறது, இது மாதிரி வந்து இப்போ இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிங்கிறது வந்து கெமிக்கல்கள் கலந்தது. அதை காட்டிலும் நேச்சுரலான சாம்பிராணி போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். பால் சாம்பிராணி, குங்கிலியம், இது மாதிரி இதுகளில் வந்து நீங்கள் சாம்பிராணி போட்டிங்கன்னா அது ஒரிஜினாலிட்டி இருக்கும். பெரும்பாலும் என்ன செய்கிறோம், நம்ம வந்து தூபம் போடுறதுக்கு வசதியாக இருக்கட்டுமேன்னு சொல்லி அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியத்தை நம்ம நிறையா பேர் பயன்படுத்துகிறோம். இது வந்து மகாலட்சுமிக்கு உகந்ததல்ல. ஏன் அப்படின்னா அதில் நிறையா வந்து கெமிக்கல் கலந்துருக்கும். கறிக்கட்டை போட்டிருப்பாங்க, அது மாதிரி நிறையா இதுகள் போட்டு கறிக்கட்டை விட நமக்கு வந்து கங்குக்கு பயன்படும். மற்றபடி வந்து அதுக்குள்ளே கலந்துருக்கிற பொருட்களெல்லாம் வந்து ராரா அது இதுன்னு போட்டு நிறையா போட்டு உள்ளே போட்டு சேர்த்துருப்பாங்க. அதனால மேக்சிமம் அந்த மாதிரியான கம்ப்யூட்டர் சாம்பிராணி போடாமல் உண்மையான தூபங்களை போட்டு, இப்போ வந்து ஒரு தேங்காய் சிரட்டையிலேயே வந்து ஒரு 2 சூடத்தை போட்டிங்கன்னா அதுவே கங்கா மாறும். அதில் நீங்கள் சாம்பிராணி போட்டு இந்த பச்சை துண்டை வந்து வாசத்தை காமிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் ஜனவசியம். அந்த வியாபார ஸ்தலத்துக்கு வந்து மக்களை, காசு கொடுக்கக்கூடிய மக்களை அழைச்சிட்டு வரும். அப்போ அதிகப்படியான வருமானத்தை பெருக்கி கொடுத்து ஐஸ்வர்யத்தை பெருக்கி கொடுத்து Mahalakshmi யோகத்தை கொடுக்கும். தொடர்ந்து இது மாதிரி செய்து பாருங்கள். நீங்கள் பலன் அடைஞ்சீங்கன்னா உங்களை சார்ந்தவங்களுக்கும் இந்த பலனை சொல்லி எல்லாரும் நலமாக இருங்க, வளமாக இருங்க. நன்றி, வணக்கம்.